பீட்ரூட்டினால் சருமத்திற்கு கிடைக்கும் நன்மைகள். பீட்ரூட்டை சாப்பிட்டால் உடலுக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும் என அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் பீட்ரூட்டை சருமத்திற்கும் பயன்படுத்தலாம் என எத்தனை பேருக்கு தெரியும்? பீட்ரூட்டை சருமத்தில் பயன்படுத்தினால் சருமத்தில் ஏற்படும் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் தப்பிக்கலாம். பீட்ரூட்டை சருமத்திற்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என இப்பொழுது பார்க்கலாம். இரவு தூங்குவதற்கு முன்னர் பீட்ரூட் சாறு, எலுமிச்சை சாறு இரண்டையும் கலந்து முகத்தில் தடவி காய்ந்ததும் குளிர்ந்த நீரினால் கழுவினால் சருமம் பளிச்சென்று இருக்கும். பீட்ரூட் சாறுடன் தயிர் சேர்த்து முகத்தில் தடவி முப்பது நிமிடம் கழித்து முகத்தை கழுவினால் முகப்பருக்கள் மற்றும் அதன் தழும்புகள் மறையும். சர்க்கரையை பீட்ரூட் சாறுடன் கலந்து முகத்தில் சப்ஸ்கிரைது கழுவினால் கரும்புள்ளிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தினமும் இரவு பீட்ரூட் சாறை உதட்டில் தடவி காலையில் கழுவி வந்தால் அழகான பிங்க் நிற உதடுகளை நம்மால் பெற முடியும். வறட்சியான சருமத்திற்கு பீட்ரூட் ஜூஸுடன் சேர்த்து தேன் மற்றும் பால் சேர்த்து முகத்தை கழுவினால் சருமத்தை எப்பொழுதும் ஈரப்பசையுடன் வைத்திருக்க முடியும். எண்ணெய் பசை சருமம் உள்ளவர்கள் பீட்ரூட் ஜூஸை முகத்தில் தடவி காய்ந்ததும் பாலை பயன்படுத்தி துடைத்தால் எண்ணெய் பசை நீங்கும். பீட்ரூட் சாறை சருமத்தில் தடவி வந்தால் கருவளையம் மற்றும் சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் மறையும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.